காஞ்சிபுரம் மாநகரத்தில் நெசவாளர் அணி சார்பாக தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு குருபூஜை விழா. காஞ்சிபுரம் மாநகரம் மேற்கு பகுதியில் நெசவாளர் அணி சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர், முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு பிள்ளையார்பாளையம் 13வது வட்டம் கிருஷ்ணன் தெருவில் மாவட்ட நெசவாளர் அணி செயலாளர் லயன் டி. ஜெயக்குமார் தலைமையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு ஆரத்தி எடுத்து மலர் தூவி மவுன அஞ்சலி செலுத்தினர். மேலும் நினைவு நாளில் பொதுமக்களுக்கு தேமுதிக நிர்வாகிகள் அன்னதானம் வழங்கினார்கள். நிகழ்வில் மாநகர தேமுதிக நிர்வாகிகள் Lion R. Boopathi, M. Kamalanathan, G. K. Venkatesan, Kumar, Manivannan, K. Boopathi, Boopalan, Loganathan, Sudhakar, மகளிர் அணி வனஜா, தெற்கு பகுதி செயலாளர் சேகர், மாவட்ட நிர்வாகி பஞ்சாட்சரம், ஒன்றிய கழக செயலாளர் கிருபாகரன், வட்ட கழக துணை செயலாளர் பாண்டியன், அவை தலைவர் தேவராஜ் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.